நீங்க கொண்டு வந்தீங்க, வேற ஏதாவது ஹாஸ்பிட்டல் கூட்டு போக வேண்டியதுதானே?
எல்லாருமே பார்த்தோம்.
இப்படி விட்டுட்டீங்களே.
இந்த அவசர சிகிச்சை பிரிவு வந்து மகாபலிபுரத்துலேருந்து ராயப்பேட்டை வரைக்கும் இடையில எங்கேயுமே வந்து இந்த அவசர சிகிச்சை பிரிவு கிடையாது. 108 ஆம்புலன்ஸ் சர்வீஸோடு இருந்து செயல்பட்டுட்டு வந்தது. எங்கேயாவது விபத்து நடந்துச்சு அப்படின்னா ஈஞ்சம்பாக்கம் தான் அந்த உயிரை காப்பாற்றக்கூடிய கோல்டன் ஹவர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த பொன்னான நேரம், அந்த உயிரை காப்பாற்றி இங்கிருந்து தான் அரசு மருத்துவமனைக்கோ தனியார் மருத்துவமனைக்கோ கொண்டு செல்கிற நிலை இருந்தது. எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லை. கடந்த 2 மாதங்களுக்கு முன்னாடி பராமரிப்பு பணின்ற ஒரே ஒரு சின்ன போர்டை மட்டும் மாட்டிட்டு இரவோடு இரவாக இங்கிருந்த எக்யூப்மெண்ட் எல்லாம் வேற இடத்துக்கு மாற்றிட்டாங்க. நாங்கள் அதை வந்து ட்ரேஸ் அவுட் பண்ணி ஒவ்வொரு அதிகாரியாக வந்து கேட்கும்போது சிங்கப்பெருமாள் கோவிலுக்கு மாற்றப்பட்டதாக எங்களுக்கு தகவல் வந்தது. அதன் பிறகு நாங்கள் முறையாக சட்டமன்ற உறுப்பினர், சுகாதாரத்துறை அமைச்சர், டிஎம்எஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த பணிகளை எல்லாம் நிர்வகிக்கக்கூடிய டைரக்டர், அது மட்டும் இல்லாமல் மாநகராட்சி ஆணையர், அங்கே செயல்படுத்தி வரக்கூடிய 108 உடைய இன்சார்ஜ் அந்த மேடம், கிட்டத்தட்ட இந்த மாமன்ற உறுப்பினர் இந்த 194வது வார்டோடைய இவங்க சுகாதார நிலைக்குழு உறுப்பினராக இருக்காங்க. இவங்களுக்கு அந்த தகவலை நாங்கள் முறைப்படி தெரிவிச்சிருக்கோம். ஆனால் தெரிவித்து ஒரு மாதத்தை கடந்தும் இன்னும் சரியான PCR கொடுக்கக்கூடிய இதில் வந்து அந்த முக்கியமான எக்யூப்மெண்ட் எதுவுமே கிடையாது. அதாவது இன்ஸ்ட்ருமெண்ட்டில் கொடுக்கக்கூடிய எக்யூப்மெண்ட் எதுவுமே கிடையாது. இவங்களுக்கும் கையால் PCR செய்யப்பட்டது. உடனடியாக அவங்க வந்து உயிர் பிரிந்துள்ளது. இதை கண்டித்து இங்கே ஈஞ்சம்பாக்கம் மருத்துவமனை பாதுகாப்பு குழு சார்பாக இங்கே இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் வேண்டிக்கிறது எல்லாமே ஒன்றே தான். எல்லா ஊர்லேயும் மருத்துவமனைகளே கிடையாது. இங்கே மருத்துவமனைகள் இருந்தும் வெறும் கட்டடமாக தான் இங்கே செயல்பட்டுட்டு இருக்கு. மருத்துவர்கள் இல்லை. எங்களுக்கு நிரந்தரமாக ஒரு மருத்துவர் 24 மணி நேரம் சிகிச்சை செய்யக்கூடிய ஒரு மருத்துவர் எங்களுக்கு பணியமர்த்தி கொடுங்க. இது மீண்டும் வந்து இங்கே கோல்டன் ஹவர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த உயிர்களை காப்பாற்றக்கூடிய அந்த அந்த மையத்தை இங்கே உருவாக்குங்க. எங்கள் தனியாக 24 ஹவர்ஸ் தனியாக இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஆனால் இந்த ஹாஸ்பிட்டலில் அவசர சிகிச்சை பிரிவை கொண்டு வரேன்னு சொல்லிட்டு அண்ணன் மரியாதைக்குரிய அமைச்சர், சுகாதார மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் கடந்த 20 நாட்களுக்கு முன்னாடி இங்கே நடந்த பொதுக்கூட்டத்தில் மக்களுக்கு முன்னாடி உறுதிமொழி அளித்திருந்தார். ஆனால் இன்னும் செயல்படுத்தலை. இதை வந்து கடந்து செல்றதுக்கு இது வேற ஒரு விஷயம் கிடையாது, உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம். ஓரிரு நாட்களில் இங்கே வந்து மருத்துவர்கள் உடனடியாக பணியமர்த்தப்பட வேண்டும். அந்த உயிர் காக்கக்கூடிய அந்த எக்யூப்மெண்ட்டுகளை இங்கே நிறைவு செய்ய வேண்டும். இந்த மருத்துவமனை 24 மணி நேர பன்னோக்கு மருத்துவமனையாக உடனடியாக நாளையோ நாளை மறுநாளோ செயல்பட வேண்டும். இல்லையென்றால் இது போன்ற உயிர்கள் தொடர்ந்து போய்கொண்டே இருக்கும். அதற்கு இந்த அரசாங்கம் தான் பொறுப்பேற்க வேண்டும். இந்த உயிருக்கும், இந்த சாந்தி என்ற 48 வயது பெண்மணிக்கும், நேற்று மாலை உயிரிழந்த நிதிஷ் என்ற 3 வயது குழந்தைக்கும் உரிய இழப்பீடு இந்த அரசு கொடுக்க வேண்டும். ஏன்னா இந்த அரசு மருத்துவமனையில் தான் இந்த உயிர் பிரியப்பட்டுள்ளது. இந்த உயிர் பிரிந்ததற்கு இந்த அரசு தான் பொறுப்பேற்க வேண்டும். அந்த அடிப்படையிலே இந்த 2 குடும்பத்திற்கும் உரிய நிவாரணம் வழங்க வேண்டும். மேலும் ஒரு உயிர் செல்லாதவாறு இந்த அரசு பாதுகாக்க வேண்டும். இங்கே உடனடியாக இந்த 24 மணி நேர அவசர சிகிச்சை மையத்தை உடனடியாக கொண்டு வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு வர வேண்டும் என்று இந்த ஈஞ்சம்பாக்கம் பாதுகாப்பு குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.